அனைவருக்கும் வணக்கம். Welcome to Namma Ooru Nakshatra channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்த ஒரு சூப்பரான பாட்டு. வாங்க பாருங்க. காக்காவை பற்றி தான் நான் ஒரு கதை கூட சொன்னேன். அதை அப்படியே பாட்டாக ரைமிங்காக சொல்லி தந்தாங்க. அதை தான் நம்ம பாட போகிறோம். பாட்டி அம்மா கடையிலே பருப்பு வடை சுடையிலே, காகம் வந்தது இடையிலே கவ்வி சென்றது வாயிலே, நரி அண்ணன் வந்தாராம் பாட்டு பாட சொன்னாராம், வடை கீழே விழுந்ததாம் நரி தூக்கி சென்றதாம். இந்த கதை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நம்ம சேனலில் வந்து ஒரு கதை போட்டிருந்தோம். அதை அப்படியே பாட்டாக தான் பாடியிருக்கோம். அது வந்து நரி எப்படி காக்கா ஏமாற்றி வடையை தூக்கிட்டு, ஆனால் நம்மளாம் ஏமாறக்கூடாது. நிறையா பேர் ஏமாற்றுவாங்க நம்மளை, ஆனால் நம்ம ஏமாற்றக்கூடாது, புத்திசாலியாக இருக்கணும். இந்த பாட்டு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். யாரை எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.